மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் என்பது சிறப்பான கலையுடன் அமைந்துள்ள முக்கியமான பகுதியாகும். ஆயிரங்கால் மண்டபம் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. இது முழுக்க கருங்கல் கொண்டு மட்டுமே வடிவமைக்கப்பட்டது. மண்டபத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தூண்கள் உள்ளன. அதனால்தான் இதற்கு ஆயிரம் தூண்கள் மண்டபம் என்று பெயர் வந்தது. ஒவ்வொரு தூணிலும் சிறப்பான சிற்பங்கள் உள்ளன. சில தூண்களை தட்டும் போதும் இசை எழும் தன்மை கொண்டவை. இது ஒரு பெரிய கலை அருங்காட்சியகமாகவும் செயல்படுகிறது. ஆயிரங்கால் மண்டபம் பதினாறாம் நூற்றாண்டில் கிமு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூறு வரை மதுரை நாயக்கர் அரசர் ஹரிபரகிரம பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது. மதுரை நாயக்கர்கள் கலை, கல்வி மற்றும் கட்டிடக்கலையில் அதிகம் கவனம் செலுத்தியதால் இந்த மண்டபம் அதற்கான உதாரணமாக இருக்கிறது. இன்றும் இது மதுரை கோவிலின் முக்கிய பகுதியாக இருக்கிறது. நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? இந்த மண்டபத்தில் உள்ள ஒவ்வொரு தூண்களையும் இசை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் போவையில் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள்.